ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து அடுத்த நாளைக்கு வந்து எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம என்ன தான் ரெடி பண்ணாலும் அதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, எந்த நேரத்துலையும் எந்த விஷயத்துக்காகவும் நம்ம யாரையும் வந்து காரணம் சொல்ல முடியாது. அதுக்கான நேரங்கள் நம்மளுக்கு சரியான இதில் நம்ம கை கொடுக்குறப்போ அதை நம்ம வந்து எதுவும் இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான த டைம்ங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நான் வந்து எதையும் வந்து இக்னோர் பண்ணிகிட்டு இல்லை. எது இருந்தாலும் நம்மளால் சமாளிக்க தான் போகிறோம். சமாளிச்சுட்டு அதை நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை நம்ம நோக்கி என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணுன்னாலே போதுமே தவிர, அதுக்கு தகுந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம நடந்துக்கணுமே தவிர, இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சிட்டேன். சரி, அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம ஒரு விஷயத்துக்கு நம்ம நோக்கி போனோம்னாலே நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து சரியான ஒரு பக்குவத்துக்கு எதாக இருந்தாலும் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அது இருந்தாலே நம்மளுக்கு போதும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்ய முடியுது பண்ண முடியுது அப்படிங்கிறத தாண்டி, சரி இருந்தாலும் இருக்கட்டும், இந்த நேரத்துக்கு நம்மளுக்கு அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அந்த பணத்தை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு அது கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அடுத்தடுத்த இதை நோக்கி நம்ம போகிறதுக்கான டைமுங்கிறது நம்மளுக்கு வேணும். அது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே செய்ய முடியும். அப்படி இல்லாதப்போ நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியறதுக்கான காரணங்களுங்கிறது இல்லை. அதையும் நான் வந்து எதையும் நான் வந்து மனசுக்குள்ளே வந்து யோசிச்சுக்கிட்டு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இல்லை. கவலைப்படுறதுனால என்ன ஆக போகுது? ஒன்றுமே வந்து மாற போகிறது கிடையாது. மாறுற விஷயங்கள் மாறிக்கிட்டு இருக்கும், சில விஷயங்கள் மாறாமல் இருக்கும். அவ்வளோதானே தவிர நம்ம அதுக்காக யாரையும் வந்து நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு நம்ம ரொம்ப குழப்பிக்கிட்டு இருந்தோம்னாலே நம்மளுக்கு எதுவும் வந்து சரியாக ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு விஷயம் தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து இதுக்கும் அதுக்கும் சரி, எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளால் சரியான செய்ய முடியுதோ செய்ய முடியலையோ அது தேவை கிடையாது. நமக்கு எது செஞ்சாலும் நம்ம அந்த நேரத்தில் கரெக்டான ஒரு வேலை நம்ம செய்கிறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நான் யாரையும் வந்து குறை சொல்லலை, இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு விஷயங்கள் செய்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது சரியான ஒரு இதில் கிடைக்கிதா கிடைக்கலையா அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தது தான் எனக்கு வந்து ஒரு வேலை வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்த விஷயமா இருந்துச்சு. அதனால் நான் யாரை பற்றி எதுக்காகவும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இல்லை. நீங்கள் நடக்கிறது நடக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சு அடுத்தடுத்த ந கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் வந்து நம்ம வாழ்க்கையில் அது நுழையிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணுங்கிறது தான் எனக்கு வந்து நான் ஒரு உணர்ந்த ஒரு விஷயங்கிறது. அதனால் உணர்ந்த விஷயங்களை நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இல்லை. தேவையில்லாத விஷயங்கள் நம்மளுக்கு தேவைக்கு இப்போக்கி கிடைக்காத விஷயங்களை நம்ம யோசித்து இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இந்த நேரத்தில் நம்மளுக்கு சரியான ஒரு இது வேணும், பார்த்துக்கலாம், நம்ம பார்த்து எதாக இருந்தாலும் முடிவெடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால நான் எதையும் வந்து யாருக்கிட்டேயும் வந்து இது பண்ணலை. சரி, முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, அதையே நம்ம பார்த்துக்குவோம், எதுக்காக வந்து ரொம்ப போட்டு நம்மளையே டி டிசக்ரி ஆகி நம்ம பண்ணிக்கணும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் அதுக்கப்புறம் எங்கள் அம்மாக்கிட்ட சொன்னேன். நீ ஒன்றும் அதுக்காகலாம் கவலைப்பட்டுட்டு தேவையில்லாமல் இது பண்ணிக்கிட்டு இருக்காத.